ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் திருவிழா பார்ட் 1. ஸோ எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்கா விளை கிராமம். ஸோ ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விதமாக விமர்சையாக ஊர் திருவிழா நடக்கும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் ஊரில் நடக்கிற திருவிழா பற்றி. ஸோ இன்றைக்கி டே 1ல் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி ஊர் முழுக்க குழந்தைகள் எல்லாமே, பெண் குழந்தைகள் எல்லாம் ஆண் வேடமிட்டு, ஆண் குழந்தைகள் எல்லாம் பெண் வேடமிட்டு ஊர் முழுக்க வேப்பிலை ஏந்தி மேலதாளத்தோட டான்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. டே 2ல் பார்த்தீங்கன்னா சாமி வந்து ஊர்வலம் வரும். டே 2 ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற ஊர் எல்லையை காக்கும் அம்மனுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு அங்கேயே பூஜை செஞ்சு அங்கேயே கரகம் அலங்கரித்து திரும்பவும் பூஜை பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து மேலதாளத்தோட பொங்கல் கூடையோட திரும்பவும் ஊருக்கு போய் ரீச் ஆவாங்க. திருவிழாவோட மூன்றாவது நாள் கூழ்வார்க்கும் திருவிழா. அன்னைக்கு தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் நீங்கள் எந்த ஊர்லேயும் பார்க்காத நிறைய விஷயங்கள் எங்கள் ஊரில் நடக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் அது எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். Stay tuned. Thank you for வாட்சிங்.